10 கிலோ பாக்ஸ் 550 ரூபா அண்ணன் வச்சுட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க இங்க வந்து வாங்கிக்கலாம்.
கிடைக்கும்.
குறைஞ்சது எவ்வளவு எடுக்கணும்?
குறைஞ்சது நம்ம 5 கேஜிலேருந்து தரோம், டன்னு கணக்கு வரைக்கும் தரோம்.
நீங்க 5 கேஜிலாம் தரீங்களா?
யாரையும் வாபஸ் அனுப்புறதுல அவங்க குஷியா சந்தோஷமா வரணும் மண்டிக்கு.
அனுப்புறதுல. ஓ அப்படிங்களா?
அப்படி
இப்போ வெளியில ஃபோன் பண்ணி கேட்டா அனுப்பிச்சுடுவீங்களா?
அனுப்பிச்சுடுவோம், அனுப்பிச்சுடுவோம்.
எத்தனை 1300 ரூபா.
1300 ரூபாய். ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்.
குவாலிட்டி மேல ரேட் இருக்கு.
கிலோவுக்கு 6, கிலோவுக்கு 4, கிலோவுக்கு 5.
எல்லாம் 10 கிலோ பாக்ஸ் தானே?
10 கிலோ பாக்ஸ்.
10 கிலோ பாக்ஸ் தான். இது எவ்வளோ ரேட் சொல்றீங்க?
இது orange 40 ரூபாய் கேஜி. இது நாக்பூர் orange, ரொம்ப ஸ்வீட் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
40 ரூபா கேஜி. நாக்பூர் ஆரஞ்சுங்களா? நல்லா ஸ்வீட் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. 4 கிலோ வரும். 2100 ரூபா. 2110 2100 ரூபா விற்கிறாங்க.
ಹೌದು ಸರ್.
கிவி பழம். என்ன fruits இல்லாத fruits கிடையாது இங்கே பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்ல. ஏகப்பட்ட fruits வச்சிருக்காங்க. இது ஏ குவாலிட்டினா Iran apple 6 kg.
ಇದು ಇರಾನ್ apple ಇದು 6 KG ಬರುತ್ತೆ. ಅದು 10 KG, ಇದು 6 KG ಬರುತ್ತೆ.
இது 6 kg.
Grams.
500 grams weight.
இது 20 rupees sir.
20 rupees.
500 grams
500 gram 20 rupees இது ஒரு KG 20 rupees.
per KG. Okay.
இது எவ்வளோ?
இது
கிலோ
வாட்டர் மெலன் வந்து 16 ரூபா கேஜி இன்னைக்கு சேல்ஸ்.
16 ரூபா. 16 ரூபா கேஜி. முலாம்பழம் தான் 30 ரூபா சொன்னீங்களா?
ஆமாம், முலாம்பழம் தான் 30 ரூபா.
முலாம்பழம் இது பார்த்தீங்க மக்களே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 30 ரூபா. லட்சக்கணக்கில் வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கம்மியான முதலீடு போட்டு நிறைய லாபம் சம்பாதிக்கலாம். இந்த ஃப்ரூட் மார்க்கெட்ல பழத்தை வாங்கி ரீட்டைல் வியாபாரம் பண்ணால் அவ்வளோ நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். இது பெங்களூர் ஹுஸ்கூர் கேட்ட Fruit Market. இது சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இங்கே பழத்தை வாங்கி வியாபாரம் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நாள் தமிழ். இன்னைக்கு நம்ம ஃப்ரூட்டோட ரேட்டை தான் பார்க்க போறோம். வாரத்துக்கு 2 நாள் நம்ம ஃப்ரூட் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டெய்லி ரேட்டு எல்லாம் இப்போ போடுறேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ட்ரை பண்ணுறேன். வாரத்துக்கு 2 நாள் வீடியோ வரும், பாருங்க. ரேட்டை தெரிஞ்சுங்க, நீங்களே வியாபாரம் பண்ணுங்க, நீங்களே வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிங்க. நம்பிக்கையை வியாபாரம் பண்ணணும். வந்து முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் தான் நம்ம வியாபாரம் பண்ணி நம்ம அதில் ஜெயிக்க முடியும். சும்மா ஒரு நாள் 2 நாள் போட்டு ஹோட்டலே இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. ரெகுலராக பண்ணுங்க. ரெகுலராக அந்த ஃபர்ஸ்ட் பழத்தை பற்றி தெரிஞ்சுங்க, பழம் எப்படி வாங்கணும்னு தெரிஞ்சுங்க. எப்படி பழத்தை வாங்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அடுத்து நம்ம ரீட்டைல கொண்டு வாங்கி சேல் பண்ண முடியும். அப்பதான் வந்து வியாபாரத்துல வியாபாரம் பண்ணி நம்ம ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வியாபாரம் பண்ண போறோமோ அந்த டேட்டாவை கலெக்ஷன் பண்ணிக்கிறோம். கலெக்ஷன் பண்ணா தான் அதை பத்தி நான் ஒரு விவரம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வியாபாரம் நம்ம கஸ்டமருக்கு அதை விவரத்தை சொல்லி நம்ம வியாபாரம் பண்ண முடியும். ஃப்ரூட்டு அவ்வளோ நல்லா சம்பாதிக்கிற லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஆள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா ஊருக்கும் இங்க இருந்தா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரூட்டு. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டிங்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லாமே சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக எல்லாமே இங்க இருந்தா வந்து எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து தான் மொத்த மொத்தமா லாரி டாரஸ் டாரஸாக ஏற்றிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு Bangalore Huskur gate fruit market அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு.
வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
550ஆ? பாருங்க மக்களே, இது வந்து ஜூஸ் காய் போடுறது மரத்துல, அதான் வெடிச்ச காய். 10 கிலோ பாக்ஸ் 550 ரூபா அண்ணன் வச்சுட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். இது வந்து C50 மண்டி பக்கத்துல இருக்குது. C50 பக்கத்துல எங்க பாருங்க, அப்படியே கீழே வச்சிருக்காங்க. 10 கிலோ பாக்ஸ் 500 ரூபாய்ங்களா? 550. 550.
84 65 62 40.
84 65 62 40.
சலாம்.
வலைக்கம்
E14 KSS.
மண்டியில இருந்து பேசுறாங்க. Okay,
இது orange 40 ரூபாய் கேஜி.
40 ரூபா கேஜி.
இது நாக்பூர் orange, ரொம்ப ஸ்வீட் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
நாக்பூர் ஆரஞ்சுங்களா? நல்ல ஸ்வீட் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்புறம் இது இத்தாலியன் apple இருக்குது, சிட்ரஸ் இருக்குது, மால்டா இருக்குது.
apple, சிட்ரஸ் இருக்கு, மால்டா இருக்குது.
இது
இதில் எஸ்னா எவ்வளோண்ணா?
மாதுளை இருக்குது. இது orange.
orange எவ்வளோ ரேட்டு கேஜி?
இது 50 ரூபாய் கேஜி. இது 42 ரூபாய் கேஜி.
50 ரூபா கேஜி. இது 42 ரூபா கேஜி. இது இந்த orange மால்டா.
இது மால்டா, கிண்ணு மால்டா.
இது மால்டா 1200, 1300.
இது 1200 ரூபா, 300 ரூபா.
எத்தனை கேஜி?
இது 24 கேஜி, 24.5 கேஜி வரும்.
24 கேஜி 1250, 1300.
அது 1200, 1300.
1200. 24 கேஜிங்களா?
அது 3200 ரூபா பாக்ஸு.
இது 3200 ரூபாயா? எத்தனை கிலோ?
apple. இது 18 கேஜி வரும்.
18 கேஜி 3300. இது சிட்ரஸ்.
அது ஒரு சிட்ரஸ்ஸு.
ஓகே, வேற பாத்தீங்க, வேணுங்கிறவங்க என்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். E14 KSS. உங்கள் contact number 9108246 055.
910 824 60 55.
तुम्हारा नाम யாசின் Mohammed Masood.
Mohammed Masood. ம்.
இது துமார் எஸ் மண்டி. ஓகே, பாத்தீங்க E14 KSSல வந்து orange, apple, சிட்ரஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். இப்போ எங்களோட எல்லாமே காலி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட வெறும் பாக்ஸ் வச்சிருக்காங்க. லேட்டாக வந்துட்டோம். அதனால வந்து காலையில 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்னா அவ்வளோ ஃபுல்லாக அடிக்கடிக்கு வச்சிருப்பாங்க. இது ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்பேன் மார்னிங் டைம்ல. காவனாவது பேசி எங்க வேணா அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ எங்கே வேணும் நான் அனுப்பிச்சி விட்றேன்.
அனுப்பிச்சுடுவீங்க. டேரெக்டாக கடைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை எங்கே வேணாலும் உங்களை அனுப்பிச்சுடுவாங்க.
ஆ.
ஓகே, சுக்ரியா பையா.
வந்து சிவகுமார்.
வணக்கம்ண்ணா. இன்னைக்கு வந்து உங்க மண்டியில் என்னென்ன ஃப்ரூட் வச்சிருக்கீங்க, உங்க பேர், உங்க மண்டி பேர் நான் சொல்லிட்டு ரேட்டு குவாலிட்டி வாரியா.
எங்கள் பேர் வந்து முருகன்.
முருகன்.
நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் விற்கிறோம்.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வச்சிருக்கீங்க.
திராட்சையும் எக்ஸ்போர்ட் தான்.
எக்ஸ்போர்ட் தான்.
கருப்பு வந்து கிரேட் சேர்த்து 1500 ரூபா.
1500 ரூபா கிரேட் சேர்த்து.
500.
எத்தனை கேஜில் வரும்?
எப்பவுமே ஃப்ரெஷ்ஷு தான் இருக்கும்.
ஃப்ரெஷ் தான் இருக்கும்.
ஸ்டாக் எதுவும் வச்சிருக்க மாட்டோம், ஃப்ரெஷ்ஷு தான்.
ஸ்டாக் ஃப்ரெஷ் பீஸ் தான்.
ஒயிட் வந்து கிரேட் சேர்த்து 800 ரூபா.
கிரேட் சேர்த்து 800 ரூபா. ஒரு கிரேடுக்கு எவ்வளோண்ணா கிலோ?
கிரேட் சேர்த்து 10 கிலோ வரும். கிரேட்டு விட்டுட்டு 9 கிலோ வரும்.
10 கிலோ வரும். கிரேட் விட்டுட்டு 9 கிலோ வரும்.
9 கிலோ வரும்.
ஓகே, இது மாதுளை பண்ணா
மாதுளை எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான்.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
பாருங்க, இது வந்து எஸ்பிஎல்.
SPL
SPL 2100 ரூபா.
2100 ரூபா.
A1 2000 ரூபா. அது A2 1900 ரூபா.
A1 2000 ரூபா. A2 1900 ரூபா.
இதுக்கு மேலே இருக்கிறது 100 ரூபா.
இதுக்கு மேலே இருக்கு 100 ரூபா. இதுங்களா
அது வந்து 1300 ரூபா.
1300 ரூபா.
ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டு.
குவாலிட்டி மேலே ரேட் இருக்கு.
கிலோவுக்கு 6, கிலோவுக்கு 4, கிலோவுக்கு 5.
எல்லாம் 10 கிலோ பாக்ஸ் தானே?
10 கிலோ பாக்ஸ்.
10 கிலோ பாக்ஸ் தான். இது எவ்வளோ ரேட் சொல்றீங்க?
அது வந்து 1850 ரூபா.
1850. அது 1300ங்களா?
1300.
1300. பார்த்துங்க, பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருக்காங்க. உங்கள் மண்டி பேர்?
நீ 13 Sivakumar.
E13. E13 Sivakumar.
ஓகே, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
8123 203 409 9.
8123203409 9. Order எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
இப்போ நம்ம இங்கே வந்து பர்ச்சேசிங் பண்ணணும்.
பண்ணணும். பர்ச்சேசிங் வந்து வாங்கிட்டு போகணும்.
நம்மள்ட்ட வந்து பிடிச்சிருந்தா வாங்கலாம்.
ஆமாம், பர்ச்சேசிங் தான் வாங்கிக்கலாம். மினிமம் எவ்வளோ எடுக்கணும் குவான்டிட்டி?
குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். ஒரு மினிமம் ஒரு பாக்ஸ், ஒரு 10 கிலோ பாக்ஸ் எடுக்கலாம்.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா, thank you.
வந்துங்க மகளே, டிஎம்சி S13 கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு நம்ம பார்ப்போம். அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க, பாக்ஸ் பாக்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இன்றைக்கி ரேட் எவ்வளோ பார்ப்போம், குவாலிட்டி மேலே கேட்பேன். வணக்கம்ண்ணா, இன்றைக்கி ரேட்டு எவ்வளோ போகுது? apple orange இல்லை ரேட்டு 7 சொல்லுங்கள்.
ಹಾಂ, ಓಕೆ. ಹ್ಞೂ.
ம், இதெல்லாம் எத்தனை ரேட்டு எவ்வளோண்ணா?
ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಪೋಲ್ಯಾಂಡ್ ಗಾಲ, ಪೋಲ್ಯಾಂಡಿಂದ.
போலாந்து காலானு எஸ்ட்டுண்ணா rate?
ಹಾಂ, 3500, 18 kg box.
3500, 18 KG box, 18 KG box Poland காலானு 3300, 3500 ரூபா, 3500 ரூபா பார்த்துங்க.
500 500 ರೂಪಾಯಿ.
இது எஸ்ட்டுண்ணா?
ಇದು USA Gala ಸ್ಟೆಮಿಲ್ಟ್, 3700, 18 kg box.
3000, 18 KG box 3700. Okay, quality மேலே இருக்குது.
ಹಾಂ, ಇದು ಕೌಂಟಿಂಗು ಬೇರೆ ಡಿಫ್ರೆನ್ಸ್ ಇದೆ.
கவுண்டிங்
ಇದು 100, 113, 125.
100, ஓகே. 100, 103 எண்ணிக்கையில் பழம் அந்த சைஸ் வரைய வரும். அதுக்கு பாக்ஸுக்கு 18 கிலோ வரும். 3300, 3500 ரூவா ரேட் வச்சுருக்காங்க. மேலே இருபதுனா இது க்ரீன் apple.
Green apple 3400.
பார்த்துங்க, க்ரீன் apple 3400 ரூபா. 18, 18 கேஜினா 18 KG, 18 KG 3400 ரூபா வச்சுருக்காங்க.
18 kg, ಹಾಂ, 18 kg box.
இதெல்லாம்னா சேம் RD 3400 ரூபாய்.
ಇದು RD apple. 3400 ರೂಪಾಯಿ ಇದೆ ಸರ್ ಇದು. ಹಾಂ, ಟರ್ಕಿ.
பார்த்துங்க, 3400 ரூபா. டர்க்கி apple 3400 ரூபா. ಎಷ್ಟು கேஜினா அது?
18 kg box sir.
18 KG box, 18 கிலோ பாக்ஸு 3800 ரூபா, 3400 ரூபா போகுது.
ಹ್ಞೂ. 400 ಸರ್.
மேலே பெரி பியர்
ಪಿಯರ್ 3700 ರೂಪಾಯಿ ಸರ್ ಅದು.
3700 ரூபாய்.
12.5 kg ಬರುತ್ತೆ.
12.5 கேஜி, 12.5 கேஜி 3700 ரூபா. பார்த்துங்க. டிராகன்னா டிராகன் ಎಷ್ಟು ಕೆಜಿದು?
ಡ್ರಾಗನ್ 1000 ರೂಪಾಯಿ ಇದೆ ಸರ್. ಅದು 10 kg ಬರುತ್ತೆ ಸರ್.
10 ಕೆಜಿ ಬರೋದು.
20 ಪೀಸ್, 10 kg.
20 piece 10 KG 1000 ರೂಪಾಯಿ.
ಹಾಂ sir.
பாருங்க, 20 பீஸு 10 கிலோ 1000 ரூபா வருது. பாருங்க, இது orange citrus 1300, 15 KG box 1300, 15 kilo box 1300 ரூபா கொடுக்குறாங்க.
Citrus 1300 sir. ಹಾಂ, 15 kg box. 300.
எனக்கு ரூபா ரெண்டு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம். இதெல்லாம் சிட்ரஸ் தானே சேம்.
ಹ್ಞೂ.
இது என்ன மினி orange ஸ்வீட் ஸ்வீட்.
ಇದು ಮಿನಿ orange ಅಂತ ಸ್ವೀಟ್ ಬರುತ್ತೆ ಸರ್ ಇದು. ಅದು ಜ್ಯೂಸ್ ಐಟಮು, ಇದು ಸ್ವೀಟ್ ತಿನ್ನೋದು.
இது ಎಷ್ಟು பாக்ஸ் ಬರುತ್ತೆ?
1400 sir, 10 kg.
10 KG 1400.
ಹ್ಞೂ.
ಇದು grapes
Grapes 1600 sir, 6 kg box.
6 KG box 1300, 6600, 6 KG box.
600. ಹ್ಞೂ.
ಎಲ್ಲಿಂದ ಬರೋದು ನನಗೆ?
ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಮೂರ್ ನಾಲ್ಕು ಕಂಟ್ರೀಸ್ ಇದೆ ಇದು.
3-4 ಕಂಟ್ರೀಸಿಂದ ಬರೋದು.
ಚೈನಾ ಇದೆ.
ಚೈನಾದು, ಚೈನಾದು ಇದೆಲ್ಲ ರೇಟ್ ಜಾಸ್ತಿ ಜಾಸ್ತಿ ಇದೆ.
ಹ್ಞೂ. ಜಾಸ್ತಿ ಇದೆ ಸರ್, ಇಂಪೋರ್ಟೆಡ್ ಐಟಮ್ ಎಲ್ಲ.
ಬರೋಣ. ಇದು apple India Iran, Iran 1500, 10 KG 1500.
ಇದು ಇರಾನ್ ಅಂತ. ಹಾಂ, 1500, 10 kg box. 1500. ಹಾಂ.
ಈ ಕಿವಿನ
ಕಿವಿ 2100 sir.
2000, 2100, 2100 ರೂಪಾ.
100.
ಎಷ್ಟು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ ಇದು?
ಇದು 4 kg ಬರುತ್ತೆ, 18 piece.
4 KG, 18 piece 4 KG ಬರುತ್ತೆ.
ಹ್ಞೂ.
4 கிலோ, 4 கிலோ வரும். 2100 ரூபா, 2100 ರೂಪಾಯಿ ತಾನೆ?
ಹಾಂ ಸರ್.
2100 ரூபா விற்கிறாங்க கிவி பழம். என்ன fruits இல்லாத fruits கிடையாது இங்கே பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில். ஏகப்பட்ட fruits வச்சுருக்காங்க. இது இது ஏ குவாலிட்டினா?
ಇದು ಇರಾನ್ ಆಪಲ್ಲೇನೆ. ಇದು 6 KG ಬರುತ್ತೆ.
Iran apple 6 kg.
ಅದು 10 KG, ಇದು 6 KG ಬರುತ್ತೆ.
இது 6 kg போடுறது. எஷ்டனா 6 kg 1100 ರೂಪಾಯಿ.
1100 ರೂಪಾಯಿ ಸರ್.
6 கிலோ ஒரு apple, Iran apple 1100 ரூபா வச்சுருக்காங்க. இது Same item.
ಇದು ಅದು same item. ಹ್ಞೂ, ಹಾಂ ಸರ್,
Dragon ಎಲ್ಲ ಸೇಮ್ ತಾನೆ? ಬೇರೆ ಏನೇನು ಇಟ್ಟಿದ್ದೀರಾ? ಬೇರೆ ಐಟಮ್ ಅಷ್ಟೇನಾ?
ಬೇರೆ ಅಷ್ಟೇ ಸರ್. ಹಾಂ, ಎಲ್ಲ
சரி, பார்த்துங்க. உங்களுக்கு வேணுங்கிற வேணாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Sir 99 800 60 809.
99 800 60 809. ಎಲ್ಲಿ ಬೇಕಾದ್ರೆ ಕಳಿಸ್ತಾ ಆರ್ಡರ್ ಕೊಟ್ಟರೆ.
ಹಾಂ ಸರ್.
ಓಕೆ, ಎಷ್ಟು ಮಿನಿಮಮ್ ಎಷ್ಟು ತಗೋಬೇಕು?
ಸರ್,
பார்த்துங்க, 1 கிலோ 2 கிலோ கொடுக்க மாட்டாங்களா? வந்தால் மினிமம் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 10 கிலோ பாக்ஸில் 12 கிலோ பாக்ஸ் இருக்கா, நான் வந்து ஒரு பாக்ஸ் எடுக்கணும், பாக்ஸ் வரையும் எடுக்கணும். கிலோ கணக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க. ಎಲ್ಲಿ ಬೇಕಾದ್ರೆ ಕಳಿಸ್ತಿಲ್ಲ ஆர்டர் கொடுத்து.
ಹಾಂ ಸರ್. ಹಾಂ
பார்த்துங்க, வீடியோவில் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துறேன். எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்களா. வேணும்னா கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக இங்கே வந்து மண்டியில் கூட வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, H13 மண்டி பேர். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ಹಾಂ.
மக்களே, apple பேர் இன்றைக்கி வச்சுருக்காங்க எக்ஸோட்டிக்ஸில், சிவாஜி எக்ஸோட்டிக்ஸில். ரேட்டை கேட்போம். வணக்கம் தம்பி, எவ்வளோ apple பேர் எவ்வளோ போகுது?
ஆ வணக்கண்ணா. 550 ரூபா 500 ரூபா இருக்குண்ணா.
550 ரூபா, 500 ரூபா.
ஆ 10 KG box less பண்ணி வரும்.
10 KG box, first quality rate இது.
ம், First quality rate அது 300 250 இருக்குது.
second quality third குவாலிட்டியில் எவ்வளோ போகுது? 300, 250, 300 இருக்குது second குவாலிட்டிலாம்.
ஆ, second quality.
இது சீசனை முடிய போதா?
சீசன் லாஸ்ட் எண்டிங் இது, அதனால் ரேட் ஜாஸ்தி இருக்குது.
சாஸ் லாஸ்ட் எண்டிங். டேஸ்ட்டில் எப்படி இருக்குது தம்பி இது?
டேஸ்ட்லாம் ஃபுல் ஸ்வீட் இருக்குண்ணா.
நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்கா?
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிங்களா?
7418158133.
7418158133. Okay, எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ, அனுப்பிடுங்க.
ஓகே, உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு உங்கள் பேர் சொல்லிட்டு இந்த இன்றைக்கி மாதுளம் போகலாம். இன்றைக்கி எவ்வளோ போகுது அந்த குவாலிட்டி மேலே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. பாருங்க, SM orange A, orange A2 இதெல்லாம் வச்சுருக்கீங்க. இதில் கொஞ்சம் ப்ரைஸ் மட்டும் ரேட் சொல்லுங்கள்.
ப்ரைஸு MS SSS 2000 ரூபா.
ரேட் சொல்லுங்கள். MS SSS, MS SSS பார்த்துக்க 2000 ரூபா.
2000.
ஏதோ 10 கிலோ பாக்ஸுங்களா?
டபுள் எஸ் ஆ
2000 ரூபா பார்த்துங்க. MS SSS MS, அது என்ன double S, MS double S எவ்வளோண்ணா?
double S 1900.
1900 ரூபா. இது SPL 1800.
1800.
இதுனா SMS
அது வந்து 1900 ரூபா.
1900 ரூபா.
ம் 1600.
இதுனா A2 1600. இது A1 1700.
1700.
பார்த்துங்க, பூரா பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. வேறு எது கம்மியில் எது வச்சுருக்கீங்களா?
கம்மி இதில் காலி ஆயிடுச்சு.
கம்மியெல்லாம் காலி ஆச்சு. கம்மியில் எவ்வளோ இதில் ஸ்டார்ட் ஆகுனா?
1200 ரூபா ஸ்டார்டிங்.
1200 ரூபா. 1200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் இருக்குது. நல்ல காய் தான். ஓகே, எவ்வளோ 10 கிலோ பாக்ஸ் தானே? கிலோ பாக்ஸு பார்த்துங்க, பூரா பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ டன்னு வேணாலும் கிடைக்குங்க. உங்களுக்கு எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்க. ஃபோன் பண்ணி ஆர்டர் சொன்னீங்கன்னா காசு போட்டுங்க அனுப்பிச்சுட்ருவாங்க. இல்லை டேரெக்டாக ஃபஸ்ட் டைம் நீங்கள் இங்கே வாங்க, பெங்களூர் மண்டிக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக காயை பார்த்து கூட இங்கேருந்து போட்டு போகலாம். அந்தளவுக்கு இதாக இருக்குது. ஆனால் உங்கள் கான்டாக்ட் நம்பர்னா 9945089907.
9945089907. Muruganandam.
Muruganandam. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ
ஆர்டர் கொடுத்தா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க.
வண்டி நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்.
வண்டி நீங்கள் நம்ம ஏற்பாடு பண்ணணும். ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப thanks.
கொய்யாப்பழம் வந்து இம்போர்ட்டட் வச்சுருக்கீங்களா இல்லை உங்கள் பேர் உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்க.
நம்மளது பாத்திமா பாத்திமா fruits D12.
Fathima fruits D12 மகாராஷ்டிரா வந்து வர்றது காய்.
இது வந்து மகாராஷ்டிரலேருந்து வருது. ஆமாம், இன்னைக்கு ரேட் வந்து 80லேருந்து 75 இருக்குது.
80லேருந்து 75 இருக்குங்களா?
75 பிங்க்கு.
பிங்க்கு.
ஒயிட் வந்து 90 ரூபாயிலேருந்து 85 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஒயிட்டு 80 ரூபா 95 ரூபா வரைக்கும். ஒயிட் ரேட் ஜாஸ்தி.
ஒயிட் ரேட் ஜாஸ்தி.
பாத்தீங்க D12 மண்டி பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில் எத்தனை குவாலிட்டினா இருக்குது கொய்யாப்பழத்தில்?
கொய்யாப்பழ மூணு குவாலிட்டி வரும்.
மூணு மூணு குவாலிட்டி வருங்களா?
மூணு வரும், ரெட்டு, பிங்க்கு, ஒயிட்டு.
இதெல்லாம் வந்து மகாராஷ்டிரா காய், இதெல்லாம் இம்போர்ட்டட்
எல்லாம் மகாராஷ்டிரா தான், எல்லாம் மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா. அது எவ்வளோ டன் வேணாலும் கிடைக்குமா உங்கள்கிட்ட?
ஆ, கிடைக்கும்.
குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும்?
குறைஞ்சி நம்ம 5 கேஜிலேருந்து தரோம், டன்னு கணக்கு வரைக்கும் தரோம்.
நீங்கள் 5 கேஜிலாம் தரீங்களா?
நிறைய யாரையும் வாபஸ் அனுப்புறதுல அவங்க குஷியாக சந்தோஷமா வரணும் மண்டிக்கு.
அனுப்புறதில்ல. ஓ அப்படிங்களா?
அப்படி
இப்போ வெளியில் ஃபோன் பண்ணி கேட்டால் அனுப்பிச்சுடுவீங்களா?
அனுப்பிச்சுடுவோம், அனுப்பிச்சுடுவோம்.
எத்தனை பாக்ஸு வெளியில் எடுத்துக்கலாம்?
எவ்வளோ வேணாலும், எவ்வளோ வேணாலும்.
எவ்வளோ வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? சார்ஜில் எவ்வளோ ஆகும்?
சார்ஜ் நம்மளுக்கு என்ன ஆகுதோ ரேட், வண்டி இதெல்லாம் என்ன ஆகுதோ அது அவங்களுக்கு சம்மந்தப்பட்டது.
வண்டியெல்லாம் அவங்களுக்கு அது அதுதான் ஒரு 400 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஓ, அனுப்பிச்சுடுவோம், அனுப்பிச்சுடுவோம்.
ஆ ஓகேண்ணா.
ஓகே,
இப்போ இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
இதெல்லாம் ஃபஸ்ட்டு தான், இதெல்லாம் ஃபஸ்ட்டு தான்.
ஃபர்ஸ்ட்டு தான். ஆ அங்கே பாருங்க, சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க. பாருங்க சைஸில் ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க அண்ணன் கால் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லணும்.
70193799356.
7019379356. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Okay
இப்போ கஸ்டமர் கால் பண்ணி அட்டன் பண்ணி எவ்வளோ ஆர்டர் வேணும் அனுப்பிச்சுடுங்க.
okay okay.
குறைஞ்சது 5 கிலோ மேலே எவ்வளோனா தருவீங்க.
எவ்வளோ தருவோம், எவ்வளோ தருவோம். அவன் குஷியாக வந்து போனாலும் தான்.
குஷியாக வந்துட்டு போகணும். அதான் பார்த்துங்க. எஃப்எஃப் D12 இங்கே பூரா கொய்யாப்பழம் தான் ட்ரை ட்ரையாக வச்சுருக்காங்க பாருங்க.
டிப்பன் ஃபுல் கொய்யா தான்.
ரொம்ப பெரிய மண்டி இது. வேணுங்கிறவங்களும் அண்ணன் கான்டாக்ட் நம்பரு டிஸ்பிளே நான் கொடுத்துட்றேன். வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே வந்து மக்களே, நாசி பழம் லோடோட வந்து இறங்கிட்டு இருக்குது.
இல்லை
C32 quality வாரியாக வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய மண்டியாக இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது என்னென்ன அண்ணன்ட்ட கேட்டுக்கலாம். C32 மண்டி தான் வந்திருக்கான் பெங்களூர் ஃப்ரூட்டில், ஃப்ரூட் மண்டி. உங்க பேர் சொல்லிட்டு இந்த பழ குவாலிட்டி வாரியா ரேட்டு சொல்லுங்கண்ணா.
வணக்கம் சார்.
வணக்கம். உங்க பேரு, உங்க மண்டி பேரு?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
C32 C32 பைனாப்பிள்.
C32 மண்டி உங்களோட பேர். அது எவ்வளோ ரேட் இது?
சார் இது 500 grams.
500 grams weight 20 rupees.
ah இது 20 rupees sir. 500 grams
500 gram 20 rupees இது 4 kg 20 rupees.
per KG. Ah okay. ஆ
இது எவ்வளோண்ணா?
இது வந்து இது 6 7.
6 7
ஆ 600 700.
600 700 600 கிராம் 700 கிராம் வரும்.
600 700. 700 கிராம். 30 ரூபா. 30 ரூபா கிலோ.
30 ரூபா கிலோ 30 ரூபா.
ஆமாம் சார்,
ஒரு பீஸ் வந்து 600 700 கிராம் வரும்.
700 கிராம் 30 ரூபா சார்.
ஓகே, கிலோ வந்து 30 ரூபா. இது வந்து எத்தனை குவாலிட்டி?
இது first second third.
சரி, Third quality இது.
Third okay.
okay, இது என்ன?
இது 1 கிலோ சார். இது 1 கிலோ.
1 கிலோ. 1 கிலோ.
1 கிலோ.
ஒரு பழம் 1 கிலோ வரும்.
ஆமாம், 1 கிலோ. 1 கிலோ 100 1 கிலோ.
பார்த்துங்க,
1 கிலோ.
1 கிலோ 200 கிராம்.
1 கிலோ வரும்.
இது 1 கிலோ 100 கிராம்.
ஆ ஆமாம் Sir, 42 sir.
ஒரு பழம் ஒன்று ரேட் வரும். இது எவ்வளோ kilo?
ஆமாம் சார், 42 ரூபா.
42, 42 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் over சைஸா?
இது over size, big size, big size.
big Size. இதோட 1 கிலோ மேலே வரும்.
ஆ 1.5 கிலோ, 1.5 கிலோ, 1.75 அந்த மாதிரி வரும்
1.5 கிலோ மேலே, 1.5 கிலோ. பார்த்துங்க, குவாலிட்டி மேலே வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது எவ்வளோ? இது 1.5 கிலோ மேலே வருது.
சார். இது 45.
45, 45 kg.
ஆ 45, 1 ரூபாய் கம்மி இந்த மாதிரி வரும். ஒரு ரூபாய் கம்மி.
முன்ன பின்ன ஆகும். ஓகே,
இது வந்து இது
இது
இது 800 grams.
800 800 gram.
800 grams.
இது எவ்வளோ அது?
ஆ, இது 35 rupees.
35 rupees. Okay, KG 35 rupees.
35 rupees.
800 gram வர்றது. பார்த்துங்க, குவாலிட்டி மேலே வச்சுருக்காங்க. எல்லாம் அதெல்லாம் சொல்லியாச்சுன்னா
இது சார், இது 45, 44.
44, 45.
ஆ, 1.5 kilo first quality.
இது first quality. First quality. Okay, பாருங்க, லோட் லோடாக இறக்கிட்டு இருக்கு. எவ்வளோ டன் வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எவ்வளோ டன் வேணாலும் கொடுப்போம் சார்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எங்கே வேணாலும் கொடுப்போம் சார்.
ஓகே, உங்கள் நம்பர்னா? Contact number 98809 59 59 779.
9880959 59 779 9. ஓகே, எங்கே வேணாலும் சார், எவ்வளோ வேணாலும் டெலிவரி.
எங்கே வேணாலும் கஸ்டமர் கால் பண்ணால் அனுப்பிச்சுடுவீங்களா? ஓகேண்ணா, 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 ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ வெளியூருக்கு போயிட்டு இருக்கு.
வெளியூர் போய்கிட்டு இருக்கா?
லோக்கல் வெளியூர் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு.
எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
சப்ளை பண்ணுறோம் சார்.
குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம் சார்.
எவ்வளோ வேணாலும் எடுக்கலாமா?
ஆல்மோஸ்ட் எவ்வளோ வேணாலும்.
ஒரு 50 கிலோ மேலே, 10 கிலோ மேலே எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்.
10 கிலோ 10 கிலோ கூட இங்கே. ஆ,
ஓகேண்ணா, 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 ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Okay, thank you.
ஆ ஆமாண்ணா.
முதல்ல முலாம்பழம் லோடு, பெரிய லோடில் வந்துருக்குது. அண்ணன்ட்ட கேட்போம் இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுதுன்ட்டு. D8 மண்டிக்கு தான் வந்திருக்கிறேன். என்ன உங்க பேர் சொல்லிட்டு இன்னைக்கு தர்பூசணி முலாம்பழம் ரேட்டு சொல்லுங்க.
முலாம். என் பேர் ஐயப்பன்.
ஆ, ஐயப்பன் பேர்.
ஐயப்பன்.
சொல்லுங்க.
மஸ்மிலன்னு இன்னைக்கோட ரேட்டு 30 ரூபா விலை.
30 ரூபா கிலோ.
30 ரூபா ரேட்டு, விலை கூடிக்கிருக்கு.
30 ரூபா ரேட் ஜாஸ்தியாக இருக்குங்க. ஜாஸ்தி இருக்கு.
ஆமாம்,
ஆ, சரி சரி. First quality, second quality?
அப்புறம் first quality தான் வர்றது, நம்மளுக்கு வர்றது ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
First quality, second quality? First quality தான். இது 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 30 ரூபாய்ங்களா கிலோ?
வாட்டர் மிலன் வந்து 16 ரூபா கேஜி இன்னைக்கு சேல்ஸு.
16 ரூபா. 16 ரூபா கேஜி. முலாம்பழம் தான் 30 ரூபா சொன்னீங்களா?
ஆமாம், முலாம்பழம் தான் 30 ரூபா.
முலாம்பழம் பார்த்தீங்க மக்களே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 30 ரூபா.
குந்தன் இது சரக்கு.
குந்தனுங்களா?
ஆமாம் ஆமாம், குந்தன் தான் விலை சேல்ஸ்.
அந்த குந்தன் தான் ரேட் ஜாஸ்தி. குந்தன்
கோல்டன் கோரி 910லாம் கம்மி இருக்குது.
5 ரூபா கம்மி இருக்கு. இது வந்து 16 ரூபாய்ங்களா?
ஆமாம், ஃபஸ்ட் கட்டிங் 16 ரூபா.
ஃபர்ஸ்ட் கட்டிங் 16 ரூபா.
செகண்ட் கட்டிங்கு கம்மி கிடைக்கும், 12 ரூபா, 11.
12 ரூபாய்க்கு கிடைக்குதுங்களா?
ஆமாம், கிடைக்கும்.
12 ரூபாய்க்கு கிடைக்குது. பாத்தீங்க, குமிச்சு வச்சிருக்காங்க. இதுல வந்து லோட் லோடா வந்து இறக்கிட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் apple லாம் வச்சிருந்தீங்களாண்ணா? apple இல்லையா?
மாதுளை மாதுளை இல்லை, இப்போ வந்து சீசன் இல்லை அவ்வளோ.
மாதுளை இருக்குங்களாப்பா? orange orange mosambi.
orange mosambi இருக்குது. ஆமாம், orange 70 ரூபா.
orange எவ்வளோ போகுது? 70 ரூபாய்ங்களா?
ஆமாம், இது 70 ரூபா, அது அந்தாண்ட இருக்குது 100 ரூபா.
70 ரூபா, அந்த இருக்கு 100 ரூபா. orange ஜாஸ்தி இருக்குங்களா? நாட்டுக்காயா?
ஆமாம், விலை இப்போ சீசன் எண்டிங்கில் விலை.
ஓ, சீசன் எண்டிங்னால ரேட் ஜாஸ்தி ஆகுது.
ஆ, விலை ஜாஸ்தி.
இது என்ன சாத்துக்குடி?
அது சாத்துக்குடி 55 ரூபா.
55 ரூபா. First quality சூப்பர் போலோ.
super polo. ம் ஆமாம், போலோ போலோ தான்.
சூப்பர் போலோ 55 ரூபாய்ங்களா? பார்த்தீங்க, வேணுங்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணி உங்க ஃபோன் நம்பர்னா 9632507837.
9632507837.
ஓகே, நான் எங்கே விடாலும் ஆர்டர் அனுப்பிச்சு கேட்டால் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆமாம், யார் வேணால் ஃபோன் பண்ணால் ஆர்டர் கொடுப்போம்.
மினிமம் எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
மினிமம் நம்மள்ட்ட ஒரு 10 100 கிலோ 50 கிலோ கூட கொடுக்குறோம்.
ஒரு கிலோ 50 கிலோ கூட கொடுக்குறீங்க.
ம்.
ஓகேண்ணா, ரொம்ப thanks.
பழத்தோட ரேட்டெல்லாம் கடைக்காரங்களே சொல்லியிருப்பாங்க, டைரக்டா அவங்களே சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Okay, bye bye.